இல்லை ஆக்கங்கட்ட கூவை இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம tiruchisaadhana பற்றி பேச போகிறோம். tiruchisaadhanaவோட உண்மை முகம் அதான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நான் பேசுறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம tiruchisaadhana வந்து நேற்று வீடியோ போட்டு லைவ் போட்டு ஒரே அழுக, மனசு கவலையை கண்ணீரும் கவலையும் அது பேசியிருக்கு. என்ன பேசியிருக்கு அப்படின்னா, சாதனாவுக்கு வந்து நிம்மதியே இல்லையா, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கான். சாதனா வந்து குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்குதான், அவ்வளோ அசிங்க அவமானத்தெல்லாம் பட்டிருக்கான். ஆனால் அவங்களுக்கு இப்போ நிம்மதி இல்லாத காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்காரரான் சின்னத்துறை மாமாவான். அவராலே மைண்ட் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கான் நண்பர்களே. அது போக என்ன சொல்லுது, நான் வந்து காரு புக் பண்ணேன், காரும் இன்னும் வரலை. அது போக பேன்சி நம்பருக்கு ஒரு லட்சம் ஆகும், ரெண்டு லட்சம் ஆகுங்க, அதனால் நான் பேன்சி நம்பரே வேண்டாம், இருக்க நம்பரு நார்மல் நம்பர் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே. அது போக இப்போ என்னென்னா, வீட்டுக்காரர் வந்து இப்போ பழைய மாதிரி வந்து வெளியே விட மாட்டேங்காராம். படத்துக்கோ ஒரு ப்ரொமோஷனுக்கோ எதுக்கோ ஷூட்டிங் கீட்டிங் எதுக்கு விடாலும் விட மாட்டேங்காங்களாம். வீட்டில் போட்டு என்ன ஜெயிலில் அடைச்ச மாதிரி, எனக்கு ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி ஜெயிலில் அடைச்ச மாதிரி என் புருஷன் இப்போ அடைச்சி வச்சிருக்காரு, எனக்கு அதனால் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி சாதனா சொல்லியிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சாதனா வந்து விஜய் டிவிலேருந்து பிக் பாஸ்லேருந்து கூப்பிட்டாங்களாம் சாதனாவை. விஜய் டிவி பிக் பாஸ்லேருந்து கூப்பிட்டதுக்கு சாதனா நான் வரல இந்த வருஷம், என் பேத்தியை பார்க்க ஆள் இல்லை, எனக்கு ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் அடுத்த சீசன் டென்னில் நான் வரேன்னு சொல்லி பிக் பாஸுக்கு சாதனா சொல்லிட்டாங்களாங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம் தான், அதே நேரம் ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன் என்னதான் இருந்தாலும் குடும்பத்துக்காக பேத்திக்காக வந்து பிக் பாஸே வந்து இந்த வாட்டி வேண்டான்னு அப்படி இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை அவாய்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. எவ்வளோ பெரிய ஒரு இதெல்லாம் சாதனை யோசிச்சு பாருங்கள். அதனால் சாதனா வந்து அப்படி சொல்லுது. அதுபோக சாதனா நான் சொல்லுதேன், உனக்கு எதுக்கு இப்போ காரு, உனக்கு எதுக்கு இந்த காருன்னு கேட்டேன். ஏற்கனவே ஒரு வீட்டில் ஒரு கார் இருக்குது, தேவையில்லாமல் இஎம்ஐ கட்டி லோனை கட்டி திருப்பி அந்த காருக்கு லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு சீரழின்மா. இப்போ தான் பேத்திக்காக நிறைய செலவு பண்ணி கஷ்டப்பட்டிருக்கேன். அதே மாதிரி சின்னத்திர மாமன் கொஞ்சம் பொறுமையாக போ, அவர் சொன்னார்னா சரி நல்லதான் சொல்லுவார், இதாலும் பொறுமையாக போ. உனக்கு இப்போ காரு தேவையில்ல, ஆட்டோ பிடிச்சி போ, பஸ்ஸில் போ, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கார் வாங்கினா மோர் வாங்கினா தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காத. சரி, அதே மாதிரி பிக் பாஸ் அடுத்த வருஷம் கண்டிப்பாக போயிரு, அவங்கள கூப்பிட்ருக்காங்கல்ல, அடுத்த வருஷம் போயிரு, நீ எதை பற்றி கவலைப்படாத, ரொம்பாட்டு ஜாலியாக வீடியோ போட்டு சந்தோஷமாயிரு. சரியா? ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.